Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil. நான் உங்கள் ரகுமான். paul haymen மற்றும் cm punk என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்காக தான் இந்த வீடியோ. உங்கள் அனைவரையும் Wrestling king தமிழுக்கு வரவேற்கிறேன். முதல் முதலாக சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ cm punk பார்த்தீங்கன்னா சிக்காகோ மாநகரத்துக்கு வந்ததுக்கப்புறமா நான் சொல்கிற ரசிகர்களை பார்த்து நான் ப்ராமிஸ் பண்ணி சொல்கிறேன், நான் பார்த்ததுலேயே எனக்கு பிடிச்ச ஒரு பியூட்டிஃபுல்லான இடம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சிக்காகோ உலகத்தை தான் சொல்லுவேன். உண்மையிலேயே மக்களே, நீங்கள் எல்லாருமே என்னுடைய ஹோம் டவுனை சேர்ந்தவங்க. இருந்தாலும் நீங்கள் எனக்கு அந்த அளவுக்கு ஆதரவு செலுத்திட்டு வந்திருக்கிறீங்க, எனக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க, நீங்கள் எப்போவுமே என் கூட இருந்திருக்கிறீங்க. இதை நான் கண்டிப்பாக மறக்க மாட்டேன். இதை டிவியில் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எவ்வளோ ஆடியன்ஸ் பார்க்குறீங்க தெரியுமா? கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ஆடியன்ஸ் வந்து இன்றைக்கி சிக்காகோவுக்கு வந்திருக்கிறீங்க. ஏன்பா கேமராமேன், அந்த கேமராவை தாப்பா. நானே உங்கள் எல்லாருமே வீடியோ எடுக்கிறேன். நீங்கள் எல்லாருமே இப்போ நீங்கள் எல்லாருமே இப்போ கேமராவில் கேப்சர் ஆகிட்டு இருக்கிறீங்க. என் மக்களை நான் வீடியோ எடுக்காமல் வேறு யார் வீடியோ எடுக்க போகிறா? உங்கள் எல்லாரையுமே நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். நீங்கள் கூட நெட்ஃப்ளிக்ஸில், யூஎஸ்ஏ நெட்ஒர்க்கில் அண்ட் டிவியில் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கீங்க. Thank you மக்களே. நீங்கள் எல்லாருமே என் மேலே இவ்வளவு அன்பு செலுத்துறதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆ இப்போது பேசலாம். இதுக்கு முன்னாடி சிக்காகோவில் ஸ்மாக்டவுன் நடக்கும்போது நான் அவங்கள பார்க்கும்போது ட்ரூ மாக்கிண்டர் என்னை அடித்து நான் ஆம்புலன்ஸில் போகிறது தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த தடவை அப்படி நடக்காது. நான் இந்த வருடம் ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் விளையாட போகிறேன். ஆமாம், போன வாரம் நடந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். போன வாரம் ஒரு கான்ட்ராக்ட் சைனிங் நடந்தது. அந்த கான்ட்ராக்ட் சைனிங் நடக்கும்போது ஆக்சுவலி அது எனக்கு மட்டும் சர்ப்ரைஸாக இல்லை, பல ஃபேன்ஸுக்கும் சப்போர்ட்டாக இருந்தது. ஸோ என்ன வந்து அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கனவு தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு ரசிங் ஃபேன்ஸ் நிறைய பேர் சொல்லிட்டுருக்காங்க, ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறமா cm punk வந்து மெயின் ஈவெண்ட் விளையாடுறான்னு. ஆமாம், அது உண்மைதான். நான் ரெசல்மேனியாவில் முத முதல்ல மெயின் ஈவெண்ட் விளையாடுறேன். ஸோ வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கும், அதை மறக்கக்கூடாது. ஈவன் ஜான் சீனா ஜா ரெசல்மேனியாவில் எத்தனையோ தடவை அவன் மெயின் ஈவெண்ட் விளையாடி இருக்கிறான். அப்படிப்பட்ட ஜான் சீனா டபிள்யூடபிள்யூக்கு வரும்போது அவனுக்கு அவன் WrestleMania என்ட்ரன்ஸ் வரும்போது நான் அவனுக்கு ஒரு காரில் ஒரு செக்யூரிட்டி கார்டாக இருந்திருக்கிறேன். டபிள்யூடபிள்யூல செக்யூரிட்டி கார்டாக இருந்திருக்கிறேன். நான் முதலையே சண்டை போடும்போதே ஒரு ரெஸ்லரெல்லாம் பிறக்கலை, ரெஸ்லிங் தெரிஞ்சுது. பட் இருந்தாலும் நான் கொஞ்ச நாள் காத்திருந்தேன். ஸோ எல்லா வேலையும் பார்த்தேன், கிடச்ச எல்லா வேலையும் பார்த்தேன். ஸோ அது எல்லாத்துக்கும் கிடச்ச ஒரு ஊதியமாக தான் இப்போ நான் அந்த ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் விளையாடுறத பார்க்குறேன்.
நான் மெனி ரெஸ்லிங் கம்பெனிக்கு போயிருக்கிறேன், மெனி மெயின் ஈவெண்ட் விளையாடி இருக்கிறேன். பட் ஆனால் என்னுடைய கெரியர்லேயே ஒரு முக்கியமான ஒரு மெயின் ஈவெண்ட் விளையாடணும், ஒரு முக்கியமான இடத்துல சண்டை போடணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. அண்ட் அது இப்போ நிறைவேற போகுதுன்னா அது இந்த வருடம் ரசல்மேனியாவில் தான். மக்களே, உங்களால் தான், உங்கள் ஒருத்தரால் தான் நான் இந்த வருஷம் ரசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் விளையாட போகிறேன். அண்ட் அந்த ரெண்டு ஸ்டூப்பிட்டையும் நான் சொல்லிக்கிறேன், அந்த ரெண்டு ஸ்டூப்பிட் இடியட்ஸையும் நான் வீழ்த்துவேன். மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறாங்க. அண்ட் ஏப்ரல் ஃபர்ஸ்ட் என் ஃபேமிலி கூட நான் ரொம்பவே சந்தோஷமாக என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது ஃபேன்ஸ்லாம் ஏஜே ஏஜேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் ஏஜே லீயை மட்டும் கொண்டாடுறீங்க, லாரியோடைய பேரையும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. லாரி அப்படிங்கிறது அவருடைய நாய்க்குட்டி நேமு, புள்ள மாதிரி வளர்க்குறாரு. ஸோ எல்லாருமே லாரி லாரின்னு கூப்பிட்றாங்க. ஸோ எல்லாத்துக்கும் மத்தியில் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருமே சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். மக்களே, நான் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன், நன்றி அப்படின்னு சொல்லிட்டு cm punk வந்து மக்களை விட்டு போகும்போது அங்கே ஒரு சத்தம், லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் paul haymen. நான் இப்போ இந்த இடத்துல எதுக்காக வந்திருக்கிறேன்னா, என் முன்னாடி இருக்கிற பெஸ்ட் இந்த my friend CM பங்கை பார்க்கறதுக்காக, பெஸ்ட் இன் the world அப்படின்னு இந்த உலகமே புகழ்ந்து தள்ளுற cm பங்கை பார்க்கறதுக்காக நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். பங்கு, உன்னை இந்த சிக்காகோ மக்களில் அதுவும் பதினாறாயிரம் ஆடியன்ஸ் மத்தியில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் எல்லாருமே சிஎம் பங்கு நேசிக்கிறீங்க. இவ் அஃப்கோர்ஸ் நான் கூட உன்னைத்தான் நேசிக்கிறேன். பங்கு, நீ இந்த இடத்துல வந்து நிற்கும்போது உண்மையிலேயே எனக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த ரசல் மேனியால் நீ மெயின் ஈவெண்ட் விளையாட போகிற, வாவ், அதை நினைக்கும் போதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலேயே நீ பெஸ்ட் இன் the world தான் cm punk. And கண்டிப்பாக சொல்லி ஆகணும், இதுக்கு முன்னாடி நீ என்னை சந்திக்கும் போது எப்படி இருந்த அப்படின்னு தெரியும்ல. இதுக்கு முன்னாடி cm punk நான் உன்னை சந்திக்கும் போது ஸ்மாக் டவுனில் நீ என் கிட்ட கேட்ட, என் கூட வந்துடுறியா அப்படின்னு. ஸோ அப்போ நான் ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருந்தேன். ஸோ உன் கூட வாரேன் அப்படின்னு சொன்னேன். பட் ஆனால் அன்னைக்கு என்னை கூட்டிகிட்டு போகலை. Because ஒன்றை வந்து ட்ரூ மாக்கின்டயர் வந்து அடிச்சிருந்தான். அடித்தது மட்டும் இல்லாமல் நீ ஹெலின செல்லில் ட்ரூ மாக்கின்டயர் கூட மேட்ச் விளாடணும்னு சொல்லிட்டு பிஸி ஆகிட்ட. ஸோ என்ன பார்த்துக்க முடியலை. அண்ட் அதே டைம் நான் வந்து பிளட் லைன் கூட ஸ்டோர் லைன் போயிட்டு இருந்தேன். பிளட் லைனில் இருக்கிற டாமா டாங்கா சோலோ சிகாவாலாம் சேர்ந்து முன் உன் கூட பேசினாங்க. அதுக்கு அடுத்து ரெண்டு வாரத்துலேயே மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் என்னை கமெண்ட்ரி டேபிளில் தூக்கி போட்டு என்னை மிதித்தாங்க, உதைச்சாங்க, என்னை பயங்கரமாக அடித்தாங்க. ஸோ அதனால் என்னாலேயும் முன்ன பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் நான் திருப்பி பார்க்க வரும்போது உன் கூட தான் வந்தேன், இதே மாதிரி ஒரு ஸ்மாக்டவுனில் தான். ஸோ அப்போ வந்து நான் உன்னை பார்க்கறதுக்காக வந்தேன். நான் உன்னை வார் கேமில் அஞ்சாவது நபராக கூட்டிகிட்டு வந்தேன். ஸோ எப்போவுமே நான் உன்னை லவ் பண்ணுறேன் cm Punk. நான் வந்து எப்போவுமே உன்னை பிரிச்செல்லாம் பேசலை, எனக்கு ரோமன் வேறு நீ வேறுன்னு. எனக்கு ரெண்டு பேருமே ஒன்று தான், ரெண்டு பேருமே ரெண்டு கிளைண்ட்ஸ், ரெண்டு ஃப்ரெண்ட், ரெண்டு பெஸ்ட் இந்த வேர்ல்டு தான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஸோ cm Punk கேட்குறாரு, சரிப்பா எல்லாம் ஓகே, நான் வந்து ஹெல்னஸில் விளையாடினேன், நீ எல்லாத்தையுமே பேசிட்ட, ஓகே, நாங்கள் ரெண்டு பேரில் நீ யாரை பெருசாக நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது பால் ஹேமன் சொல்கிறாரு, ஸோ cm Punk நீங்கள் பெஸ்ட் இந்த வேர்ல்டு, பெஸ்ட் இந்த ஃப்ரெண்ட், எல்லாமே ஓகே தான், பட் ஆனால் ட்ரைபல் சீஃப் my God, நீங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவர் எனக்கு காட் மாதிரி அப்படிங்கிற மாதிரி பேசும்போது பாங்க் ஃபஸ்ட்டு நீ வந்து நிதானமாக பேசு, ஃபஸ்ட்டு நீ ரெண்டு விதமான ஆன்சரை சொல்கிறாத, நீ எப்போவுமே ஒரு பக்கம் தான் சாய்வேன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும், ஏன் நீ என்ன அடிச்சிருக்கல்ல ப்ராக் லெஸ்னருக்காக. ஷாக் ஆகிட்டார், அப்படியே உடஞ்சி போய் நின்ட்டார். இங்கே பாரு பங்கு, நீ ஒரே ஒரு முடிவை சொல்லு. இப்போ நான் அந்த இடத்துல சிக்காகோவில் இத்தனை ரசிகர்கள் முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிறது நீ தான். அஃப்கோர்ஸ் இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு நான் மீண்டும் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நீ தான். நான் இப்போ இந்த இடத்துல வெயிட் பண்ணுறேன், பெஸ்ட் இந்த வேர்ல்டு, பெஸ்ட் இந்த ஃப்ரெண்ட் அப்படின்னு என்னை பார்த்து சொன்னல, நான் ஒன்று திருப்பி சொல்கிறேன், பெஸ்ட் இந்த ஃப்ரெண்ட். நான் இன்றைக்கி முழுக்க உனக்காக வெயிட் பண்ணுறேன், நீ உன்னுடைய முடிவை சொல்லணும். நான் முக்கியமா இல்லாட்டா ரோமன் ரெயின்ஸ் முக்கியமா? என்ன பாரு பாலு, மீண்டும் வந்து ரோமன் வந்து காடு, நான் பெஸ்ட் இந்த ஃப்ரெண்டு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் தேவையில்லை. ஒன்லி ஃப்ரெண்ட், பெஸ்ட் ஃப்ரெண்ட், அது யார் அப்படிங்கிறத நீ முடிவெடிச்சிட்டு பேசு. அப்படி உனக்கு ஆள் மனசில் யார் தான் இருக்கிறா அப்படின்னு தெரியும்ல. அண்ட் மறந்துடாத, என்னுடைய ஆசையை நான் இன்னும் கேட்கல. நான் உன்கிட்ட ஒரு வேண்டுகோள் கேட்டிருந்தோம்ல, அது வந்து இந்த ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் விளையாடுறதெல்லாம் கிடையாது, அது இதை விட பெருசாக இருக்கும். ஸோ மேபி அது உனக்கு கஷ்டமாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு cm Punk பாஸ் பேசிட்டு போயிருக்காரு. ஸோ அது என்னதான் இருக்கும், என்ன வந்து பார்லிமெண்ட்டு கேட்க போகிறாரு அப்படிங்கிறத மறக்காமல் உங்களுடைய கெஸ்ஸைங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.